batticaloa மாவட்டத்தில் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஆறு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். அதில் கல்குடா தொகுதியிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி நாலு பேரும், மட்டக்களப்பு தொகுதியிலிருந்து இரண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேரும், பட்டிருப்பு தொகுதியிலிருந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி ஒன்பது பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தின் நானூற்றி நாற்பத்தி இரண்டு மொத்த வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதில் கல்குடா தொகுதியில் நூற்றி இருபத்தி மூன்று வாக்களிப்பு நிலையங்களும், மட்டக்களப்பு தொகுதியில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்களிப்பு நிலையங்களும், பட்டிருப்பு தொகுதியில் நூற்றி இருபத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்களும் அமைக்கப்பட உள்ளன. இம்முறை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக பதிமூவாயிரத்தி நூற்றி பதினாறு பேர் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்ததாக மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளுக்காகவும் வாக்கெண்ணும் பணிகளுக்காகவும் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அரச உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மட்டக்களப்பு மாந்தீவு வைத்தியசாலை இடம்பெற்று வந்த வாக்களிப்பு நிலையம் இம்முறை மட்டக்களப்பு புதூர் விக்னேஸ்வரா வித்தியாலயம் மண்டப இலக்கம் மூன்றில் வாக்களிப்பதற்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. இது இலங்கையில் ஆக குறைந்த, அதாவது இரண்டு பேர் வாக்களிப்பதற்கான வாக்களிப்பு நிலையமாகும். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்புக்கான வாக்குப்பட்டிகள் வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மட்டக்களப்பு தேர்தல் மத்திய நிலையமாக விளங்கும் மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் இருந்து விநியோகிக்கப்படுகின்றன. மாவட்டத்தில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு போலீசார் உள்ளிட்ட விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் இதுவரையில் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நேரடியாக தபால் நிலையங்களுக்கு சென்று வாக்காளர் அட்டையினை பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்கப்பட்டுள்ளனர். இதுவரையில் ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் பிணக்குகளை தீர்க்கும் நிலையத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. மாவட்டத்தில் இருக்கின்ற பதினான்கு பிரதேச செயலாளர் காரியாலயங்களிலும் இணைப்பு காரியாலயங்கள் வெள்ளிக்கிழமை முதல் செயற்பட்டு வருகின்றன. தேர்தல் முறைப்பாட்டு காரியாலயங்களாக போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்திலும் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திலும் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் செயற்பட்டு வருகின்றன. முறைப்பாடுகள் கிடைக்கின்ற போது உடனடியாக நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தேர்தல் கடமைகளுக்காக அமர்த்தப்பட்டுள்ள அதிகாரிகள் உரிய நேரத்திற்கு தேர்தல் கடமைகளுக்கு சென்று அறிக்கையிடுமாறு கோரப்பட்டுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் மாந்தீவு வைத்தியசாலையில் இடம்பெற்ற வாக்களிப்பு நிலையமானது இலங்கையிலேயே ஆக குறைந்த வாக்காளர்களை கொண்ட இரண்டு வாக்காளர்களை கொண்ட அந்த வாக்களிப்பு நிலையம் இம்முறை batticaloa புதூர் விக்னேஸ்வரா வித்யாலயத்தின் மண்டப இலக்கம் மூன்றில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் காலை ஏழு மணிக்கு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் விநியோகிக்கப்படும்.
நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் பணிகளுக்காக மொத்தமாக மாவட்டத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்று ஐம்பது அலு அரசு அலுவலர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். மாவட்டத்தின் மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்கு போலீசார் உள்ளிட்ட விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட இருக்கின்றார்கள். வாக்காளர் அட்டையினை பெறாத வாக்காளர்கள் இன்று நாளை அதே போல தேர்தல் தினத்தன்று பிற்பகல் நான்கு மணி வரை உரிய தபால் நிலையத்துக்கு சென்று அவர்களுடைய வாக்காளர் அட்டையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் தேர்தல் பிணக்குகள் தீர்க்கும் நிலையத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பிரதேச செயலகங்கள் பதினான்கிலும் இணைப்பு காரியாலயங்கள் நாளையிலிருந்து தொழிற்படும். முறைப்பாட்டு மத்திய நிலையமானது போரதீவு பற்று பிரதேச செயலகத்திலும் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திலும் கடந்த பதிமூன்றாம் திகதியிலிருந்து தொழிற்பட்டு வருகின்றது. எனவே அந்த முறைப்பாடுகள் கிடைக்கின்ற போது உடனடியாக நடவடிக்கைகளை எடுப்பதற்குரிய ஒழுங்குகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். மொத்தமாக மாவட்டத்தில் நாங்கள் தேர்தல் கடமைகளுக்காக ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது உத்தியோகத்தர்களை நியமித்திருக்கின்றோம். உத்தியோகத்தர்கள் அனைவரும் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு உரிய நேரத்துக்கு சென்று அறிக்கையிடுமாறும், அதேபோல இருபத்தி ஓராம் திகதி வாக்கெண்ணும் பணிகளை ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்கள் இருபத்தி ஓராம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு தபால் மூல வாக்குகளை எண்ண வேண்டி இருக்கின்றவர்கள் உரிய நேரத்துக்கு வருகை தருவதுடன், ஏனைய வாக்கெண்ணும் உத்தியோகத்தர்கள் பிற்பகல் நான்கு மணிக்கு மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு அறிக்கையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்டத்தினுடைய அனர்த்த முகாமை சம்பந்தமாக மாவட்ட அனர்த்த முகாமை மத்திய நிலையம் இன்றிலிருந்து தொழிற்பட்டு வருகின்றது.